அழகே அலையே எதிர்பாரா ஒரு நேரத்தில் எங்கால்.
யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுறா? இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
இந்த சாங் செலக்ட் பண்றவங்க எல்லாம் யாரு? அவரை மட்டும் கொஞ்சம் போகும்போது நான் பார்த்துட்டு போறேன்.
கண்டிப்பா djblack
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இதோ வந்துட்டேன்.
யாரு DJ?
Super super sir.
Thank you mister gentleman. மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
Bye bye.
எத்தனை பேரடா லவ் பண்ணுவ? உனக்கு வேற வேலையே இல்லையா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
First I want to see this person.
You want to see djblack? ஏய் பிளாக் வாடா, அவங்க உன்னை பார்க்கணுமா?
திரும்புங்களே, உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ.
நீங்கள் முரளி சாரை பார்த்து பண்ணீங்களா மேம்? அது மாதிரி பண்ணீங்கன்னா மனசு ஆற அப்படி போயிடுவாங்க. ஏன்னா வந்த ரெண்டு பொண்ணும் ஏதோ உஷாராகணும் மேம்.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ? அப்போசுங்க, அப்போசுனா ஆமான்னு அர்த்தம்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவ கண்ணு ரெண்டு மயக்கும் 1000 வாட்ஸ் பவர்.
ஏண்டா கடலை முத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க, ஏன் கவலைப்படுற? அவன் முட்டுக்காண்டு கரும்புலிய வச்சுக்கிட்டு அதான் மச்சம் அலையுது. உனக்கு மச்சமே உடம்பா இருக்க, ஏன் ஃபீல் பண்ற?
இனிமே நீங்கள் பாடினதை தான் மேம் ரெக்கார்ட் பண்ணி காலர் டோனாக வச்சுக்க போகிறோம் மேம். ரொம்ப thanks ma'am.
Thank you.
என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஃபர்ஸ்ட் மூவி ப்ரொமோஷன் நான் இது வரைக்கும் லைக் வந்ததில்லை இந்த மாதிரி.
She's a homely girl just like me, Makapa.
என்னால் வந்து ரொம்ப தாங்கிக்கவே முடியல. அழுகழுகையா இப்போ கூட அழுகழுகையாக தான் வருது. என்ன சொல்ல, என்னால் முடியல, ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்கு.
எத்தனையோ டிஜே பார்த்திருக்கேன், பட் உங்களை மாதிரி செகண்டுக்கு செகண்ட் கவுண்டர் கொடுக்குற டிஜேவை வந்து பார்த்ததே இல்லை. So I am impressed.
No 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 no. உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். கடத்திட்டு வந்து இப்படி எல்லாம் அவசரப்படக்கூடாது. எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
I love you.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நீங்க ஆஹா கல்யாணமோட மகாலட்சுமியா இருந்துட்டு போங்க, ஆனா ஞாபகம் இருக்கட்டும், ஊ சொல்றியா ஊ சொல்றியாவோட மகாலட்சுமி நான் தான்.
ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அது நான் வர வரைக்கும் தான், இன்னைக்கு நான் தான்.
இந்த நிகழ்ச்சியோட ஜோதி லட்சுமியே நான்.
ஆஹா, அவனா நீ?
இல்ல இல்ல, இப்ப எனக்கு போடுவான் பார்.
அவர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
தங்கூதர வயசுல சங்கீதா.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை.
மாப்பிள வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.